Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அந்தந்த கிழமைகள், வாரத்தின் கிழமைகள் ஏழு ஏழு நாட்களில் எந்தெந்த நாட்களில் நாம் என்னென்ன தானங்கள் கொடுத்தால் நம் வாழ்க்கையை சிறக்க வைக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒரு இந்த வீடியோல நாம பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முந்தி ஒரு முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டில் வெள்ளியில் யானை சிறிய அளவில், மிக பிரம்மாண்டம் அப்படின்னு நம்ம கொண்டு செல்ல வேண்டாம். உங்கள் வீட்டில் சிறிய யானை வெள்ளியில் வடக்கு திசை பார்த்து வைக்கும் பொழுது நிறைய செல்வங்கள் சேரும் அப்படின்னு சொல்லலாம். யானை அப்படின்னாலே ஒரு பிரம்மாண்டம். ஆனால் நாம் மிகச்சிறிய அளவிலும் அதை வாங்கி கொள்ளலாம். அதுவும் குட்டியாக ஒரு யானை, பெரிய யானை இரண்டும் சேர்ந்த மாதிரி வாங்கினா உங்கள் குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்கும். அதுவும் இரண்டு யானையின் முகமும் வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும் பொழுது உங்கள் வீட்டில் நன்கு பண வரவு இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ நாம என்னென்ன தானங்கள் எந்த நாளில் கொடுத்தால் மிகச் சிறந்தது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா கோதுமை, கோதுமை சூரிய பகவானுக்குரிய தானியம், அதனால கோதுமை கொடுக்கலாம் அப்படின்னு நாம நினைப்போம். கோதுமை கொடுக்க முடியாவிட்டால் செம்பருத்தி பூக்கள் நிறைய பறித்து மாலையாக கட்டி நீங்கள் ஆலயத்தில் நவ கிரகங்களில் இருக்கும் சூரிய பகவானுக்கு கொடுத்தீர்கள் என்றாலும் சுகமான வாழ்க்கை அமையும். செம்பருத்தி பூக்களை நீங்கள் தானமாக கொடுத்தாலும் உங்கள் வாழ்க்கை சிறக்க ஆரம்பிக்கும். ஆரஞ்சு பழங்கள் தானமாக கொடுக்கலாம். இப்படி சூரிய பகவானுக்குரிய பொருட்களை நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது உங்கள் பிரச்சனை தீருகின்ற வரைக்கும் கொடுக்கலாம். இப்போ ரெண்டாவது திங்கட்கிழமை. திங்கட்கிழமை சந்திரனுக்கு உரிய அந்த நாளில் நீங்கள் கல் உப்பு வாங்கி கொடுக்கலாம். கல் உப்பு கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள் நிறைய இருக்கின்றது. தாராளமாக கொடுக்கலாம். கல் உப்பு திங்கட்கிழமை சந்திரனுக்கு உரிய வகைதான் அது, அதனால நீங்க வாங்கி கொடுக்கலாம். அப்படி வேண்டாம் என்று நினைத்தீர்கள் என்றால் பச்சரிசி தானமாக கொடுக்கலாம். இதனையும் நீங்கள் செய்யலாம். இதற்கும் மேலாக இன்னும் நாங்க என்ன கொடுக்கலாம் அப்படின்னா வெள்ளி வாங்கி கொடுக்கலாம். அணிகலன்கள், சிறிய சிறிய அணிகலன்களாக நீங்கள் வெள்ளி வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை மிக மிக ஒரு முக்கிய நாள் அப்படின்னு நாம சொல்லலாம். அந்த செவ்வாய்க்கிழமைகளில் நீங்க துவரம்பருப்பு தானமாக கொடுக்கலாம். அல்லது சிவப்பு நிற மலர்கள், சிவப்பு நிற வஸ்திரம் துர்க்கைக்கு நீங்க மாலையாக கட்டி போட்டாலும் அல்லது யாருக்காவது அந்த சிவந்த நிற பூக்கள் கொடுத்தாலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும், தடங்கல்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். புதன்கிழமை அப்படின்னா அன்று நீங்கள் நிறைய வாங்கி கொடுக்கலாம். புதினா வாங்கி கொடுக்கலாம், கீரை வகைகள் வாங்கி கொடுக்கலாம், பச்சை பயறு வாங்கி கொடுக்கலாம். இப்படி பசுமையான பச்சையாக தோன்றும் பசுமையாக தோன்றும் வகைகள் அனைத்தும் நீங்கள் தானமாக வாங்கி கொடுக்கலாம். பசுக்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ரொம்பவே உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும். வியாழக்கிழமை என்ன கொடுக்கலாம் அப்படின்னா நிறைய பேர் மூக்கடலை அப்படின்னு உங்களுக்கு தோன்றும். அது கொண்டை கடலை, மூக்கடலை அப்படின்னு சொல்லுவோம். அது கருப்பு கலர் கொடுப்பது ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். அப்படி நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் குருவாக நினைப்பவர்களுக்கு அவர்களிடம் சென்று ஆசீர்வாதம் வாங்கி அவர்களுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுத்து வாருங்கள். ரொம்பவே வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் தெரிய வரும். அப்படி எங்களுக்கு குருமார்கள் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா குருவாக நினைக்கும் முருக கடவுளுக்கு நீங்கள் வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். அவருக்கு தேவையான பால், பன்னீர் என்று அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து வந்தாலும் உங்கள் வாழ்க்கை வெகுவாக மாற ஆரம்பிக்கும். அடுத்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நிறைய என்ன கொடுக்கலாம் என்றால் வெண் மொச்சை நீங்க வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக இனிப்பு, இனிப்பான என்ன சர்க்கரை பொங்கல் என்ன செய்தாலும் இனிப்பு செய்து ஆலயங்களில் பக்தர்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். மிக மிக விசேஷமாக இருக்கும். அடுத்ததாக சனிக்கிழமை எள் உருண்டை நீங்க கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாம். அதில் இனிப்பும் கலந்து இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் சனி பகவான் பேரருள் உங்களுக்கு புரிவார். அதனால எள் உருண்டை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். எள் சாதம் செய்து நீங்கள் கொடுக்கலாம். தயிர் சாதம் செய்து அதில் லேசாக எள் கலந்து நீங்கள் கொடுக்கலாம். நல்லெண்ணெய் நீங்க கிழமை ஆலயத்திற்கு, சிவன் ஆலயத்திற்கு வாங்கி கொடுக்கலாம். இப்படி நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது ரொம்பவே அந்தந்த கிரகங்கள் நமக்கு ரொம்பவே முக்கியம். நம் உடம்பை ஆட்சி செய்யும் கிரகங்கள், நம்மை சுற்றி இருக்கும் கிரகங்கள், இது அத்தனையும் சந்தோஷம் அடைய வேண்டும் என்றால் அந்தந்த நாளில் அந்தந்த வேலைகளை நாம் செய்யும் பொழுது நமக்கு மிகவும் அற்புதமாக இருக்கும். செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.